சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்தப் பிரச்சோதயாத். bhakthi neram, இது ஒரு ஆன்மீக பொக்கிஷ தேடல். சனீஸ்வர பகவான் நவக்கிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வரனின் ஆதிக்கத்தை பற்றி இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். சனி கொடுக்க எவர் தடுப்பார்? மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் தன்னுடைய கர்ம வினைகளை அனுபவிக்க காரணமாக இருப்பவர்தான் சனீஸ்வர பகவான். வாழ்க்கையிலே பாவ புண்ணியங்களின் கணக்கின்படி அவரவர் பாவ புண்ணியங்களுக்கேற்ப கர்ம வினைகளை தந்து அதற்குரிய வெகுமதியாக இருந்தாலும் சரி, தண்டனையாக இருந்தாலும் சரி, சரி சமமாக நடுநிலையோடு நமக்கு அள்ளித்தரும் அந்த நாயகன்தான் திருநள்ளாற்றில் கூடிக்கொண்டிருக்கும் சனீஸ்வரன். தர்ப்பாரண்யேஸ்வரரோடு ஆலயம் கொண்ட சனீஸ்வர பகவான். சனீஸ்வரன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏன் தெரியுமா? மெதுவாக நகர்ற கிரகம் அது. ஒருவருடைய வாழ்க்கையிலே 7.5 வருஷம் தெரியுங்களா உங்களுக்கு? ஐயோயோ ஏழு நாட்டு சனி ஆரம்பிக்குதுப்பா, அப்படியே பயந்து நடுங்குவாங்க. யாருக்கு வேணால் நடுங்க மாட்டாங்க, சனீஸ்வரனுக்கு அப்படி பயப்படுவாங்க. பயப்படவே வேணாங்க. சனீஸ்வரன் மிக நல்ல கிரகம். நீங்கள் ஏன் கெட்டது செய்கிறீங்க? கெட்டது செஞ்சால் உங்களுக்கு அதற்குரிய தண்டனையை தரப்போகிறார். நல்லதே செய்யுங்க. என்றைக்கும் சனி கொடுக்க எவர் தடுப்பார்? அதுதான். அப்படி எடுங்க. சனி பகவான் உங்களுடைய தோழனாக நீங்கள் வச்சுக்கோங்க. சனீஸ்வரன் மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துறது யாருமே கிடையாதுங்க. அப்பேற்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான கிரகம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எப்படி நவகிரகங்களில் குரு பகவானுக்கு அப்பேற்பட்ட ஒரு பவர் இருக்கோ, அந்த மாதிரி 50 மடங்கு நவக்கிரகங்களிலே மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம். சிவபெருமானால் ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வரன். 3 பேர் தாங்க, சர்வேஸ்வரன் சிவபெருமான், ராவணேஸ்வரன் இலங்கையின் அதிபதி ராவணேஸ்வரன், சனீஸ்வரன். ஏன் தெரியுமா? மிகப்பெரிய சிவபக்தன் ராவணேஸ்வரன். அப்பேற்பட்ட ராவணன் மடிந்தது சனீஸ்வரனால். ஏன்னா புத்தி, தப்பான புத்தி, அடுத்தவன் மனைவியை கொண்டு போய் சிறை மீட்டு அங்கே வச்சு அதில் போய் புத்தி பேதலிச்சு போய் சனீஸ்வரனால் ஆட்டப்பட்டு கடைசியில் மடிந்தார். அதுதான் பாவ புண்ணியங்களை களைத்தெறிந்து உங்களுடைய பாவ புண்ணியத்திற்கான சமமான நடுநிலையாக, அதனால்தான் அவருக்கு வந்து நீதிகாரகன் என்று பேர் சனீஸ்வரனுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 12 ராசிகளில் மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் அதிபதி சனீஸ்வரன். அதனால் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் வந்து ஜென்ரலாகவே கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கலாம். ஏன்னா அவருடைய சொந்த வீடுன்னு என்ன பண்ணுவார், வீட்டை இடிக்க மாட்டார், ஓட்டை போடுவார். ஆனால் அந்த ஓட்டை போடுறதே நம்மளை வந்து காய்ச்சி எடுத்துடுவார் எண்ணெயில் போட்டு. பயமுறுத்துறதுக்காக சொல்ல உங்களுக்கு இது நீங்கள் வந்து இந்த கர்ம வினைகள் எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையில் ஒரு பைவோட்டல் ரோலாக உங்களுக்கு வாழ்க்கையில் ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு உதாரணம் இது. திருநள்ளாற்று நாயகன். இப்போ பாருங்கள், ரீசெண்டாக நாசாவில் பார்த்தாங்க தெரியல உங்களுக்கு, அந்த நேர்கோடு வந்து கரெக்டாக சனியோட போல் எப்படி சேட்டன் வந்து கரெக்டாக அது சிங்க் ஆகுதுன்னு. சயின்ஸுங்க, விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் ஒன்று. அஞ்ஞானத்திலிருந்து விடுபட்டால் விஞ்ஞானம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். நம்மளுடைய ஜாதக பிரகாரம், நம்மளுடைய தசை பிரகாரம் சனி கிரகம் அவ்வளவு நேர்த்தியாக இல்லை, ஏதான கொஞ்சம் சிக்கல் தர மாதிரி இருக்குன்னா சனிக்கிழமை நல்லா குளிச்சுட்டு ஃபஸ்ட் கிளாஸாக அவருக்கு பிடித்தமான நீல உடை, கருப்பு உடை நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண மாட்டேங்க. நீங்கள் வந்து என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்களுடைய ஸ்கூலில் நாங்கள் வந்து நம்பியார் சுவாமி மலைக்கு போகும்போது கூட நாங்கள் சொல்லுவோம், நிறைய பேர் என்னங்க நீங்கள் கருப்பே போட மாட்டேங்கிறீங்க, உங்களை கருப்புலேயே பார்த்தலன்னு சொல்லுவாங்க. கருப்பு உடை என்பது கடவுள் மறுப்பு கொள்கையான உடை தான் அது. அதனால் அதை நாங்கள் போடவே மாட்டோம். எள்ளு சாதம் வச்சிங்கன்னா சனீஸ்வரன் ஒண்டி இல்லை, உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா, உங்கள் கொள்ளு தாத்தா, உங்களுடைய முன்னோர்கள் இருக்காங்க பாருங்கள், முப்பாட்டனார்கள் அனைவரும் சந்தோஷப்படுவார்கள். இதெல்லாம் தாங்க பிளெஸ்ஸிங்ஸ் லைஃப்பில். ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டு போகலாம், எப்படி மேம்படுத்தலான்றதான் நம்மளுடைய சிந்தனை. அந்த சிந்தனைகளுக்கு, அந்த சிந்தனைகளின் பவர்களுக்கு உந்துதலாக இருப்பது இத்தகைய வழிபாடுகள் தான். சனிக்கிழமை காலையில் நீராடி விட்டு கோயிலுக்கு போக நேரம் இல்லைன்னா வீட்டிலேயே வந்து நவகிரகத்தில் சனி படம் இருக்கும். சனீஸ்வரன் படம் முன்னாடி சனீஸ்வரா, எத்தகைய தவறை நான் செய்திருந்தாலும் பிழை பொறுத்துக்கொள், இனி அதே தவறை நான் கண்டிப்பாக செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தடவை செய்யாத தப்புக்கு தான் மன்னிப்பு, தெரிஞ்சே செய்கிற தப்புக்கு மன்னிப்பு கிடையாது, தண்டனை தான்.
சனீஸ்வர பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க, அழகாக உங்களுக்கு அத்தனை இன்பங்களை கொண்டு சேர்ப்பார். இந்த 7 வருஷம் 7 வருஷம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த 7 வருஷத்தில் கடைசி 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் உங்கள் ராசியை விட்டு அடுத்த ராசி போகும்போது அவ்வளோ நல்லது பண்ணிட்டு போயிடுவார். எவ்வளோ கஷ்டத்தை உங்களுக்கு கொடுத்தாலும் அந்த கஷ்டங்களும் நீங்களால் அது வாங்கப்பட்டவை, நீங்கள் விரும்பி வாங்கியது. உங்களுடைய கர்ம வினைகள் போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன, யாருக்கு என்ன தீங்கு செஞ்சீர்களோ அதனுடைய கர்ம பலனை ஆராய்ந்து பாவ புண்ணிய கணக்கு பிரகாரம் உங்களுக்கு அது நமக்கு திரும்பி வருது. அதான் விஷயம். சனீஸ்வரனுடைய ஒரு கொள்கையே அதுதான். ஓகேப்பா, இன்றைக்கி நீ என்ன பண்ண? காலையில் எழுந்தேன், தெரியாமல் எறும்பு மிதிச்சிட்டேன். தெரியாமல் மிதிச்சாலும் பாவம் பாவம் தான், அதற்குரிய தண்டனை ஒரு கோடு. அப்புறம் என்ன பண்ணேன்? அம்மா கூப்பிட்றாங்க, இப்போ உனக்கு வேறு வேலை இல்லைம்மா, தாயை உதாசீனப்படுத்தியது ஒரு கோடு. அப்பா சொல்கிறார், டே டே எனக்கு 2 இட்லி வாங்கி கொடுத்துட்டு போடா, என்னாலாம் முடியாது, நான் ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன். இதெல்லாம் தெரிந்தே செய்யும் தவறுகள். இதுக்கெல்லாம் தான் தண்டனை. இதுதான் உங்கள் கர்ம வினைங்க, வேறு ஒன்றும் இல்லை. அம்மா அப்பாவோட வசனவங்க யாருங்க உங்கள் வாழ்க்கையில்? உங்களுக்கு அவங்க ஒரு விஷயம் ரிக்வஸ்ட் பண்ணாங்கன்னா பசங்க உடனே செய்யணும். ஏன் எம்டி நான் தலையை வாங்கிடுவானா? இப்போ அம்மாவுக்கு டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு போனால், அப்பாவுக்கு டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு போனால் எம்டி தலையை வாங்க மாட்டான். ஏன்னா எம்டிக்கு அப்பா அம்மா இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் தான் லைஃப்பில் வந்து கர்ம வினைங்கிறது. கர்ம பலன் கர்ம பலன் சொல்கிறோமே, இதுதான். தெரிந்தே செய்யும் தவறுகள். தெரிந்தே செய்யும் தவறுகளுக்கு மன்னிப்பே கிடையாது, தண்டனை தான். எறும்பை தெரியாமல் வச்சிடறோம், செத்து போயிடுது, அதுவும் தவறு தான். இந்த மாதிரி பாவ புண்ணியங்கள் நாம் வாழ்க்கையில் தினமும் செய்கின்ற பாவ புண்ணியங்களை அலசி ஆராய்ந்து அதற்கேற்றாற்போல் பலன்களை கொடுப்பதுதான் திருநள்ளாற்றில் குடியிருக்கும் திருநள்ளாற்று நாயகன் சனீஸ்வரன். மறக்காமல் மற்ற நாளில் நீங்கள் வந்து காக்காக்கி அன்னம் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, சனிக்கிழமை முதல்ல காகத்துக்கு உணவு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. இதெல்லாம் வந்து சனியை வந்து நீங்கள் காக்காக்கி வைக்காமல் சாப்பிட்டீங்கன்னா சனியை வந்து கோவப்படுத்துகிற மாதிரி இன்னும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு எத்தனை வழிகள் நமக்கு இருக்குது பாருங்கள். சனி பகவானின் கோபத்திலிருந்து விடுபட ஆஞ்சநேய சுவாமியும் ஐயப்ப சுவாமியும் பிள்ளையாரையும் வழிபடுங்கன்னு சொல்லுவாங்க. அவர் கோபத்துலேருந்து இல்லைங்க. சனி பகவான் வந்து கோபக்காரர் கிடையாது. சனி பகவான் நீதிகாரகர். நீங்கள் செய்கிற எஸ்கேப்லேருந்து பிள்ளையார்ட்டையும் ஆஞ்சநேயரை போய் ஓய்ஞ்சிக்கிறீங்க பின்னாடி. அப்படி கிடையாது. ஏன் அந்த தவறை செய்கிறீர்கள் திருப்பி?
தவறே செய்யாமல் இருந்து பாருங்களேன், Sani ஏன் உங்களை தண்டிக்க போகிறான்? சரிங்க, போன ஜென்மத்தில் தவறு செஞ்சோம், Sani பகவான் அதுக்கு பலனை கொடுக்குறாரு. இந்த ஜென்மத்தில் கூடுமானுக்கு நல்லதை செய்யுங்களேன், நல்லதை செய்யுங்கள், நல்லதை பேசுங்கள், நல்லதை நினையுங்கள். தெரிஞ்சே ஏன் தப்பு பண்ணுறீங்க? தெரிஞ்சு பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தெரிஞ்சே பண்ணுற தப்பு. காலையில் வண்டி எடுக்கிறோம், ஆஃபீஸ் போகிறோமா? ஆஃபீஸ் வந்து 3 நாளாக என்ன பண்ணுறோம்? 9:30 மணிக்கு நம்ம ஆஃபீஸில் இருக்கணும். மூணு நாளாக நம்ம 9:45 ஆஃபீஸ் போகிறோம். இன்றைக்கும் 9:45 ஆஃபீஸ் போனோம்னா அது என்ன? தெரிஞ்சே பண்ணுற தவறு. இதான் சின்ன உதாரணம். இந்த மாதிரி தவறுகளை செய்யாமல், மெயினாக அடுத்தவர்களின் உணர்வை காயப்படுத்தாமல், அடுத்தவர்களின் கஷ்டங்களை பார்த்து அதை சிரிக்காமல், அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவ முடியுமா, அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி வந்தாலே மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்னு ஒரு பழமொழி இருக்குது. அது உண்மையாயிடும். அதுதாங்க அன்பே சிவம். Love is God, God is love. சனிக்கிழமை விசேஷமான சனீஸ்வர வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் வாழ்க்கையில் நமக்கு இருக்கும் இந்த நெகட்டிவிட்டி, இத்தனை ஒரு கர்ம வினைகளின் மிகப்பெரிய ஒரு தாக்கங்களிலிருந்து விடுபட்டு சனி பகவானுக்கு பிரித்தமான நீல வஸ்திர ஆடையை அணிந்து, எந்த ப்ளூ வேணாம், blue blue is a blue, black வேண்டாம். நான் சொல்கிறது என்னை பொறுத்தவரை நான் பிளாக் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். கருப்பு என்பது சாத்தானின் கலர். இதை விட ஸ்ட்ரெயிட்டாக சொல்லுமா, டெவில்ஸ் கலர் is black. நீல கலரை எப்பவும் அணிஞ்சுக்கோங்க. சனிக்கிழமை மறக்காதீங்க. ஒவ்வொரு நாளுங்க கிரகத்துக்கு உண்டான பிரீத்தியை நீங்கள் செய்ய வேண்டுமானால் சனிக்கிழமை ப்ளூ, ஞாயிற்றுக்கிழமை ஆரஞ்சு சூரியன், மண்டே சந்திரன் ஒயிட், டியூஸ்டே அங்காரகன் சிவப்பு ரெட், புதன்கிழமை புத பகவான், Wednesday green, light green dark green எதாவது வேணா இருக்கலாம், பச்சை. வியாழக்கிழமை தேர்ஸ்டே குரு பகவான் மஞ்சள், ஃப்ரைடே சுக்ரன் ப்ரௌன் மெரூன். இதாங்க. நீங்கள் உனக்கு ராகு கேது விட்டீங்கன்னு, ராகு கேது சாயா கிரகம். அவங்கள பற்றி ரொம்ப நீங்கள் ஒரி பண்ண வேணாம். அவங்க வந்து ஒரு வாசுகி என்ற பாம்பை ரெண்டாக வெட்டிய போது ரெண்டாக பிரிந்த நவக்கிரகங்கள். அவங்க ரெண்டு பேரும் எப்படி தெரியுமா, இந்த கூட வர எக்ஸ்ட்ரா ஆஃபர் மாதிரி, இந்த ஒரு படம் வாங்கினா இன்னொரு படம் ஃப்ரீன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு சட்டை வாங்கினா இன்னொரு சட்டை ஃப்ரீ, அந்த மாதிரி ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். அவர்கள் ரெண்டு பேருமே வந்து ஆன்டி கிளாக்காக சுற்றுவாங்க, மீதி எல்லாம் கிளாக் வைஸில் போவாங்க. ராகுவும் கேதுவும் தான் ஆன்டி கிளாக்காக வருவாங்க. அவங்க ரெண்டு பேர்னால மிகப்பெரிய தாக்கங்கள் சனி போன்றோ குரு போன்றோ ஏற்படுத்த முடியாது.
சனீஸ்வர பகவான் தான் முதன்மையானவர். சூரியன் இருக்கார், நவகிரகங்களில் முதல் கிரகம் சூரியன், அது வேற. கதிரவன். எல்லா கிரகங்களும் ஒரு சக்தி இருக்கிறது, ராகுக்கு எதற்கும் சக்தி இருக்கிறது. ஆனால் ஒரு சனியைப் போல் ஒரு கமாண்ட், சனீஸ்வரனை போல். அதே மாதிரி யாரையுமே சனியன்னு திட்டாதீங்க. லைஃப்பில் வந்து இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சனி பகவானை வந்து நீங்கள் வந்து உத்தமமாக பேசுகிறீங்களோ, சனீஸ்வரம் சனி பகவான் நல்லபடியாக நீங்கள் என்னை பார்த்துக்கணும். ஓம் சனீஸ்வராய நமக. குறைஞ்சது சனிக்கிழமை ஒரு 3 வாட்டியாக சொல்லுங்கள். நீங்கள் நடக்கும்போதோ, வண்டியில் போகும்போதோ, இல்லை வேலை பார்க்குற இடத்துல போவீங்க, எம்டி உருன்னு இருப்பான், உங்களை தாளிச்சு எடுக்கிற மூடில் இருப்பான். நீங்கள் ஒன்றும் இல்லை, போயிட்டு சனீஸ்வரா காப்பாற்றுப்பா, முடிஞ்சு போச்சு, அப்படியே காமாயிடு, ஆஃப் ஆகிடுவார். அதாவது அறிவு இருக்காடா அந்த மாதிரிலாம் திட்டுறது போக, ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஃபோர்ஸ் ஆஃப் the impact. அதாவது உங்களை ஓங்கி அரையிறதுக்கும் உங்களை வந்து பக்கத்தில் வந்து இப்படி தட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்படி போனால் நான் தாங்குவாங்க, ஓங்கி அடிச்சா எப்படி? ஸோ இப்போ இந்த சனி பகவானுடைய ஒரு திருவிளையாடல் என்னன்னா, வாழ்க்கையில் வந்து ஒரு மனிதனை வந்து எப்பேற்பட்ட நிலையிலும் மேலையும் தூக்கி வைக்க முடியும் அவரால், அவனை பொசுன்னு கீழே போட்டு மிதிக்கவும் முடியும். அதுதான் சனியுடைய பவர். நீங்கள் ஒன்று கேட்கலாம், இது எல்லாமே ஆமாம் அக்கார்டிங் டு கர்ம வினை தான். உனக்கு நல்லதையும் காட்டுவார், கெட்டதையும் காட்டுவார். அப்போ நம்மளுடைய ஹியூமன் சென்ஸ் என்ன தெரியுமா, சைக்காலஜி நல்லா வைக்கும்போது, ஆஹா சனீஸ்வரன் பூந்து விளையாடுறான்ப்பா என் வாழ்க்கையில், ஜம்முன்னு கலக்கிறான்ப்பா, எப்படி கொண்டு வந்து சேர்த்துட்டான் பார். இதே சனி உங்களை கொஞ்சம் பாடாப்படுத்தும்போது, பா அதான் என் லைஃபே பாழாக போச்சுதான் சனி சனி அப்படின்னு. அப்போ தான் உங்கள் நாக்கு தப்பாக போகும். அப்போ தான் கேர்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சனி பகவானை நீங்கள் அவருடைய மனது குளிரும்படி நடப்பது எப்படி என்றால், கூடுமான வரையில் சனியன் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வாயிலிருந்து வரவே கூடாது. கூடுமான வரை மாற்றுத்திறனாளிகளும் அன்பை செலுத்துங்கள். அவர்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுங்கள். உங்களால் இயன்ற அளவு என்ன ஒரு சாப்பாடோ ஒரு துணிமணியோ இதெல்லாம் வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. மாற்றுத்திறனாளி மகிழ்விப்பதன் மூலம் சனி பகவான் உச்சி குளிர்ந்து மனம் குளிர்ந்து உங்களுடைய கர்ம பலன்களை தண்டனையை குறைத்து கொஞ்சம் நிம்மதி கொடுப்பார். ரிலாக்ஸ், ஹ அப்பா அப்படின்னு மூச்சு விடுற மாதிரி செய்வார். அதுதான் மிகப்பெரிய ஒரு சாத்புண்ணியம்.
இது எப்பவும் மனசில் வச்சுக்கோங்க. சனிக்கிழமை அன்றைக்கி ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, ஐயப்பனை கும்பிடுங்க, நல்லா வழிபடுங்க, வேணான்னு சொல்ல. ஆனால் சனீஸ்வர பகவானுக்கு பயந்து போய் கும்பிடு, அவர் என்ன எதுவும் பண்ணக்கூடாது பா அப்படின்னு சொல்லி வேண்டி போய் அப்படி சுயநலமாக கும்பிடாதீங்க. சனீஸ்வர பகவான் கருணையுள்ள கிரகங்க, நீதிகாரகங்க. காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஈஸ்வரா சனீஸ்வரா இருளின் வண்ண கோலமே மந்தநாயகா, சுடற்கதிரோன் விழுக்கும் காக்கை வாகனா, கவலை நீக்கும் காக்கை வாகனா. புதமான பாடல்களை பாடுங்கள். சனி பகவான் மனது உச்சி குளிரும் வகையில் அவர் மனம் நோகாமல் நடந்து கொள்ளுங்கள். நோகாமல் நடக்கணும்னா என்ன? இந்த மாதிரி பேட் வைப்ரேஷனாக பேசி சனி பகவானுடைய ஒரு உருவத்தை கேலி செய்தோ, இல்லை சனி பகவானை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறதோ, உடல் ஊனமுற்றோர்களை பார்த்து ஏளனம் செய்வதோ, இப்படிலாம் செய்யக்கூடாது. அதேமாரி காலையில் உணவு அருந்தும்போது காகத்துக்கு உணவு அருந்தி விட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும். இவ்வளோ புண்ணியம். எள்ளு சாதம் வச்சு படைச்சிங்கன்னா சனீஸ்வரன் மனசு அவ்வளோ குளிரும். நம்முடைய இந்த கர்மவினை சாபம் எதனால் நினைக்கிறீர்கள்? நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் சரியாக செய்யாத திதி, சரியாக செய்யாத அந்த திவசங்கள், இதெல்லாம் வந்து அதை மொத்தமாக அவங்களுக்கு கிரெடிட் அண்ட் டெபிட்ஸ் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போய் அப்படி உக்காரும். அதுதான் உங்களுக்கு மொத்த புக்காக திருப்பி உங்கள்கிட்டே வரும். மாதா பிதா செய்யும் அத்தனை பாவ புண்ணியங்கள் மக்களை சாரும்னு ஏன் சொன்னாங்க? நமக்கு அறிஞ்சோ அறியாமலோ செய்கிற பாவம் கூடுமான வரைக்கும் பாவம் செய்யாமல் ஓரளவு நல்ல விஷயத்தையே நல்லதையே பேசி நல்லதையே நினச்சி நல்லதையே செய்யணும். இதை பண்ண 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 just try to be the purest of ever in our life. ஒரேடியாக புனிதனாக இருக்கணும். நம்ம ஒன்றும் புத்தரோ இயேசுவோ கிடையாது, பெரிய காந்தியோ கிடையாது. We are human beings, we do mistakes. சாதாரண மனிதர்கள், நமக்கு உணர்வுகள் இருக்கிறது, நம்ம தப்பு செய்வோம். ஆனால் ஒரு தடவை செய்த தவறை திருப்பி செய்யாமல் கூடுமான வரைக்கும் அந்த தப்பை ரிப்பீட் செய்யாமல் பார்த்துக்கோங்க. செய்யாத தவறுக்குத்தான் மன்னிப்பு, தெரிந்தே செய்கின்ற தவறுக்கு மன்னிப்பே கிடையாது, தண்டனை தான். அதுதான் மந்தகாரகன் சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் வாழ்க்கையில் அத்தனை செல்வங்களை வாரி கொடுப்பாருங்க. சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு சொன்ன பாருங்க, அதுதான் கொண்டு உச்சியில் வச்சிருவான், கோபுரம் உச்சியில் அவங்கள ஜம்முன்னு. அவருடைய நல்ல நேரம் உங்கள் கிரகத்தில் உங்கள் தசாபக்தியில் வந்தது, யாராலையும் தடுக்க முடியாது சனி கொடுக்கறது. அப்பேற்பட்ட ஒரு பவர் சனீஸ்வர பகவானுக்கு.
அதே மாதிரி வாழ்க்கையில் கஷ்டமான காலங்களிலும் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு அவர் படுத்தலை. அது கர்ம வினைகளால் நீங்கள் வாங்கி வந்த வரத்தை a pure adjudicator, pure judge. அதனால்தான் வந்து சிவபெருமான் அவர் கொடுத்துருக்கிற பேர் வந்து நீதிகாரகன். நீதிகாரகன் அதாவது வாழ்க்கையில் வந்து நம்ம மறைஞ்சு போனதுக்கப்புறம் யமலோகத்தில் யமதர்மன் கொடுக்குற தண்டனை பார்த்தீங்களா, அதை நம்ம உயிரோடு இருக்கும் பொழுதே சனீஸ்வரன் அந்த பாவ புண்ணியங்களின் பேசிஸில் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 4 கெடுதல் பண்ணால் 5 நல்லது புண்ணியம் பண்ணியிருப்போம், அதுக்குண்டான பலனையும் கொடுப்பார் அவர். அதுதான் சனீஸ்வர பகவானுடைய ஒரு பேராற்றல். ஆகவே அப்பேற்பட்ட ஆண்டின் தொடக்கத்தில் முதல் தை சனிக்கிழமையிலே சனீஸ்வரன் பகவானை வழிபடுங்கள். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் தீகும் தம் நமாமி சனீஸ்வரம் அப்படின்னு இந்த தியான ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனீஸ்வரன் அருளால் நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக எல்லோரும் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்வோம் என்று இந்த பக்தி நேரத்திலே ஆன்மீக பொக்கிஷத்தை கண்டோம். நாளை மீண்டும் அடுத்த ஆன்மீக பொக்கிஷத்தை காண்போம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிமான பக்தி பாடகர் veeramani kannan.